வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு ஈஸியான சிம்பிளான கோலம் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இது ஒரு குட்டி கோலம். கோலம் போட நேரம் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கோலத்தை போட்டு வந்துடலாங்க. பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். வாசலை பார்த்தா அம்சமாக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் நல்ல நல்ல கோலங்கள் வருங்க, ஈஸியான கோலங்கள் வருங்க, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கார்டன் வீடியோஸ் வருங்க. அதுக்கப்புறமா விளாக்ஸ் கூட வருங்க எங்கே போனோம்னா.
தக்காளி எல்லாம் இருக்கா? வாங்கணுமா? வாங்கிட்டு தக்காளி வெங்காயம் இருக்கு. வெங்காயம் ஒரு வாங்கிட்டு.
எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க இந்த கோலம். என்னோட சுவைசிக் சேனலையும் பாருங்கள். அது சமையல் சேனலுங்க. அதுலேயும் நல்ல நல்ல ரெசிபிஸ் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே லட்சணமாக இருந்துச்சுங்க, அம்சமாக இருந்துச்சு. இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.